VN Car Jewelsக்கு தான் இன்னைக்கு நம்ம விசிட் பண்ணிருக்கோம். சோ நானோ செராமிக் கோட்டிங்கிறாங்க. அதை பத்தி பிரீஃபா ஏதோ டெமோ காட்ட போறாங்களா, அது என்ன நம்ம பார்க்கலாம். சார், இது என்ன மாதிரி டெமோங்கிறது எனக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த கஸ்டமருக்கு ஹீட் கண்ட்ரோல் காட்டுறதுக்குன்னு இந்த நாங்கள் மிஷின் வச்சுருக்கோம். இப்போ தம்பி கூட நம்மளது யூடியூப்பில் பார்த்து தான் வந்திருக்காரு. அவர் வண்டி எடுத்துன்னு வந்திருக்காரு. இப்போ நாங்கள் அவருக்கு டெமோ பண்ணி காட்டுறோம். நீங்கள் நேரில் அவங்க பார்க்கலாம். தம்பி, இது ரெண்டுத்துலேயும் கை வச்சு பாருங்க.
சூடாக இருக்கும்,
ரெண்டுத்துலேயும் ஹீட் இருக்குங்களா?
ஹீட்டாக இருக்குது.
இப்போ கை எடுத்துருங்க. இந்த கிளாஸை நீங்களே போடுங்க. போட்டு இப்போ ரெண்டுத்துலேயும் கையை வச்சு பாருங்க. ஹீட் எதில் இருக்குது எதில் இல்லைன்னு நீங்களே சொல்லுங்கள்.
இதில் ஹீட்டே வரலன்னா இந்த கை ஹீட்டாக இருக்கும்.
ஹீட்டாக இருக்குது. இதுதான் இப்போ வந்து நம்ம கஸ்டமருக்கு சொல்லுறது என்னென்னா, நேர்லேயே நாங்கள் டெமோ காட்டிடுவோம். மற்ற கடையெல்லாம் வந்து இந்த மாதிரி டெமோலாம் யாரும் காட்ட மாட்டாங்க. அவங்க வாயால் சொல்கிறது தான் ஃபிலிமே. எங்ககிட்ட அப்படி கிடையாது. கஸ்டமர் வந்து நேர்லேயே பார்த்துக்கலாம். இதுவும் இல்லாமல் மிஷின்லேயே நாங்கள் செக் பண்ணி காட்டுவோம். இந்த மாதிரி மிஷினில் எவ்வளோ ஹீட் கண்ட்ரோல் வருது போகுதுன்றது. இவங்க ஓட்டுற வண்டி நீங்கள் நேர்லேயே ஓட்டி டெமோ பார்த்துக்கலாம்.
அடேங்கப்பா, லைவா டெமோவே காமிச்சு அசத்திட்டீங்க. சோ மக்களே, நானோ செராமிக் ஹீட் ரிஜெக்ஷன் போடணும்னா சும்மா வந்தோமா இந்த மாதிரி ஒரு மீட்டரை வச்சு வெறும் காமிச்சோமா போனோமான்னு மட்டும் இல்லாம உங்களோட பிசிக்கல் டெஸ்ட் மாதிரி எடுக்கிறாங்க. சோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் வெளியில இந்த கோட்டிங்ஸ் என்ன மாதிரி அப்ளை பண்றாங்கிறதுலாம் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், ரீல்ஸ் லிங்க். சோ உங்களுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியா போர் அடிக்காம சிம்பிளா எல்லாமே நாங்க சொல்லியிருப்போம். கண்டிப்பா விசிட் பண்ணுங்க நம்ம அண்ணன் கடையை. ஓகே அண்ணா, thank you.
Okay okay okay.
வச்சு அந்த மிஷினை செக் பண்றது காமிச்சிட்டீங்க,
இப்போ வந்து நாங்கள் ஓட்டும் போதை வந்து கஸ்டமருக்கு நேர்லேயே நாங்கள் டெமோ காட்டிட்டோம். அது
நேர்லயே டெமோ காட்டுறாங்க, நானும் பாத்துக்கிறேன்.
சீலோட வரோம். இது
ஓகே,
இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கஸ்டமருக்கு வந்து ஸ்ட்ரைட்டாகவே நாங்கள் வந்து செக் பண்ணி காட்டிட்டு தான் ஓட்டுவோம். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வேணும் இல்லையா? அங்கே வந்து மிஷினில் காட்டினாங்க, இங்கே வந்து ஒன்றுமே காட்டலன்னு கூடாது.
வாவ், ஆமாங்க,
90% இருக்குங்களா ஹீட் கண்ட்ரோலு? சார் நீங்கள் ஓகேவா?
Ah, okay sir, okay sir, okay sir, okay sir.
அவரா உங்கள் எதிர்க்க ஸ்ட்ரைட்டாக காட்டுறோமா?
கண்டிப்பா கண்டிப்பா, எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் தான்.
ஆமாம்,
எல்லாமே டிரான்ஸ்பரன்சியா காட்டுறாங்க.
கவர்மெண்ட் அப்ரூவ்டு. இது பார்த்தீங்கன்னா 90% IR ஃபிலிம்ல கண்டிப்பாக இருக்கும். வாரண்டி 6 வருஷம்.
செம்ம 6 வருஷம் வாரண்டி மக்களே. சோ ஃபுல்லா பாத்துக்கோங்க. இப்போ அவர் உங்க மேலே டெஸ்ட் பண்ணி காமிச்சாரு. சார் வந்து சூப்பரா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நம்ம VN Car Jewelsல நீங்க வந்து நானோ செராமிக் கோட்டிங் ஒட்டிட்டு இருக்கீங்க. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இதுக்கு முன்னாடி இது இல்லாதப்போ என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து பிளைனாக இருக்கும்போது நிறைய இஷ்யூஸ் இருக்கும். டைரெக்டாக வந்து ஹீட் வரும், கூலிங் அந்த அளவு இருக்காது. இந்த ஷீட் ஓட்டும் போது நல்லா கூலிங் எஃபெக்ட் நல்லா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கூலிங் இருக்கு. இதுல வந்து எந்த இஷ்யூமே இல்லை. அதே மாதிரி இந்த ஷாப்புக்கு வரும்போது, விஎன் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இவர் மட்டும்தான் வந்து பர்ஃபெக்டாக ஒட்டி கொடுக்குறாரு. ரேட்டு நல்லா நார்மலாக வராரு. ரொம்ப ரேட்லாம் அதிக அதிக ரேட்டு கிடையாது. ஷீட்டு குவாலிட்டியாக இருக்கு, லைஃப் லாங் வருது.
ஓகே, சோ மக்களே, இந்த இடத்துல கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணணும். ஏன் சொல்றேன்னா சார், இது சம்திங் ஏதோ இஷ்யூஸ்லாம் இருக்கும். இந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு தான் சொல்றாங்களே, அது என்ன மாதிரி இஷ்யூ சார்?
இல்லை, நீங்கள் மவுண்ட் ரோட்லேருந்து வந்தாலும் சரி, இங்கே அடுத்த சைட்லேருந்து வந்தாலும் சரி, அந்த புரோக்கர்ஸ் நிறைய பேர் வந்து நம்மளை வந்து வழிமறிக்கிறாங்க.
ஓ,
வழிமறிச்சு எங்கிட்ட வாங்க எங்கிட்ட வாங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே
நம்மளாம் வந்து இங்கே விஎனுக்கு வரதுக்குள்ளே நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கு.
ஓகே.
நம்ம ஸ்ட்ரைட்டாக வண்டி ஓட்டுறவங்க உள்ள டிராஃபிக்கில் அவங்க வந்து வேற நம்மளை தொந்தரவு பண்றாங்க.
ஏன் சார் புரோக்கர்ஸ்க்கும் நார்மலா நம்ம வரதுக்கு என்னங்க சார் வித்தியாசம்?
இல்லை, அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கலையா, அவங்க லைஃப்பை பார்க்குறாங்க.
ஓகே
பட் நமக்கு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், ப்ரைஸ் நம்ம கம்மியாக இருக்கணும். அவங்க மூலியம் போனால் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
ஓகே,
அதனால நம்ம வந்து கரெக்டாக இவங்ககிட்ட தேடி வரோம். ஸோ இங்கே ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. அதை தாண்டி நாங்கள் வந்துட்டேன், உள்ள வந்துட்டேன்.
கண்டிப்பா. சோ நீங்களும் கண்டிப்பா என்ன பண்றீங்கன்னா, இவ்ளோ சூப்பரா அஃபோர்டபுள் பிரைஸ்ல பண்ணி தராங்கன்னு சொல்லிட்டு சார் வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியா இருக்காரு. அண்ட் கண்டிப்பா நீங்களும் என்ன பண்றீங்கன்னா VN car jewels visit பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நானோ செராமிக் கோட்டிங் எல்லாமே அப்ளை பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Thank you, thank you மாதா.